ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம நாகர்கோயிலேருந்து meen வந்திருக்கு. அதாவது எங்கள் அப்பா வந்து meen கொண்டு வந்திருக்காங்க. என்னென்ன meen அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மீனுக்குன்னு தனியாக பாக்ஸ் எதுவும் வாங்கலை, தெர்மோகோல் அந்த பாக்ஸில் கொண்டு வருவாங்க. இப்போ இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி பக்கெட்லேயே கொண்டு வந்துடுறாங்க. பெருசு பக்கெட்டில் அதில் ஐஸ் வச்சு எடுத்துகிட்டு வராங்க. நியர்லி வந்து ஒரு ஏழு மணி நேரம் ட்ராவல் இருக்கும். இருந்தாலுமே வந்துட்டு இங்கே வரும்போது ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது meen. அப்பா கொண்டு வந்ததுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட meen எடுத்து காமிக்கிறேன் பார்த்தீங்களா. இந்த ஐஸ் எல்லாம் கரைஞ்சி போச்சு. ஆனால் வந்து meen அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து கார meen. இந்த கார மீனில் சைடில் கொஞ்சம் முள், நடுவில் கொஞ்சம் முள்ளுன்னு இருக்கும். ஆனால் குழம்புக்கு வந்து இந்த meen வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து செகண்ட் வந்து கா வெலை meen. இந்த வெலை meen வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. குழம்புக்காக இருந்தாலும் சரி, பொரிச்சாலும் சரி, ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாவே இருக்கும். அதே மாதிரி நாகர்கோவில் சைடில் இருக்கும்போது டெய்லியும் meen சாப்பிடுவேன். ஆனால் இப்போ நாகர்கோவிலை விட்டு இந்த பக்கம் வந்ததுக்கப்புறம் meen சாப்பிட்றது அப்படிங்கிறது ரொம்ப ரேரான ஒரு விஷயம். அதே மாதிரி கடையில் வாங்கினாலுமே டேஸ்ட் நமக்கு நாகர்கோவிலில் கிடைக்கிற ஃப்ரெஷ் டேஸ்ட்டு நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. இந்த வெலை மீனெல்லாம் நம்ம இப்போ பார்த்தாச்சு. இப்போ கடைசியாக அடுத்து என்ன meen பார்த்தீங்கன்னா நகர meen, அதாவது நவரைன்னு சொல்லுவோம் நாகர்கோயிலில். நவரை meen தான். இந்த நவரை மீனை குழம்பு வச்சு அப்படியே பொரித்து சாப்பிட வேண்டியதான். இது வந்து எனக்கு மட்டும் கிடையாது, எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் ஷேரிங். ரெண்டு பேரும் நாங்கள் இங்கே இருக்கிறதுனால ரெண்டு பேருக்குமே ஷேர் பண்ணி எடுத்துப்போம். ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் நல்லா வச்சு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு சாப்பிடுவோம். அதில் இருக்க சந்தோஷமும் தனி தான். அதே நேரத்தில் வந்து டெய்லி பொரித்து கரித்து குழம்பு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சந்தோஷம். என்னென்னா, ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் சாப்பிட்றோமே meen அப்படிங்கிற மாதிரி. இதே மாதிரி உங்கள் அப்பாவும் இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துகிட்டு வருவாங்கன்னா உங்களுக்கு எந்த அளவு சந்தோஷம் இருக்குமோ அதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். என்னென்ன கொண்டு வருவாங்க அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லா வீடியோஸும் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் நியர்லி ஒன் இயருக்கு மேலே வீடியோஸ் போடுறேன். ஆனால் வந்து நான் இன்னும் ரீச் ஆகலை.